Chengalpattu மாவட்டம் கூடுவாஞ்சேரியில் உள்ள தனியார் பள்ளியில் சிறுமிகளிடம் ஆசிரியர் பாலியல் அத்துமீறல் செய்த புகாரில் போலீசார் வழக்கு பதிவு செய்தும் நடவடிக்கை எடுக்காத பள்ளி நிர்வாகத்தை கண்டித்து பெற்றோர் பள்ளி முன்பு குவிந்திருக்கிறார்கள். இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் சாலமனிடம் கேட்கலாம். சாலமன், இந்த சம்பவம் குறித்தும் இந்த பாலியல் சீண்டல் சம்பவத்தை தொடர்ந்து தற்பொழுது நடைபெற்று வரக்கூடிய அந்த முற்றுகை போராட்டம் குறித்தும் முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
நிச்சயமாக நேற்று அந்த தனியார் பள்ளியில் குறிப்பாக அந்த வித்யா மந்திர் தனியார் பள்ளியில உடற்கல்வி ஆசிரியர் அதே போன்று இசை ஆசிரியர் ஆகியோர் சிறுமிகளுக்கு பாலியல் தொந்தரவு அளித்ததாக எழுந்த புகாரின் பேரில் அவர்கள் மீது கூடுவாஞ்சேரி அனைத்து முகவர் போலீசார் அவரை கைது செய்து சிறையில் அடைத்தனர். தற்பொழுது தங்களுடைய குழந்தைகளுக்கு எந்தவித பாதுகாப்பு இல்லை எனவும் அந்த சம்பவமானது பள்ளிகளுக்குள்ளேயே நடைபெற்றதாகவும் அதே போன்று குழந்தைகளுக்கு ஏதுவான பாதுகாப்பு வசதிகள் இருப்பதாக தெரிவித்து இது போன்ற அசம்பாவிதங்கள் நடப்பதாக கூறி தற்பொழுது பெற்றோர்கள் இந்த பள்ளியை முற்றுகையிட்டு வருகின்றனர். குறிப்பாக இந்த காலை முதலானது இந்த போராட்டம் என்பதை விட பொதுமக்கள் அதே போன்று பெற்றோர்கள் இந்த பள்ளி நிர்வாகத்திடம் தற்பொழுது இந்த பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக இந்த பள்ளியை பொறுத்தவரை இந்த பள்ளியில் தங்களுடைய குழந்தைகளுக்கு ஏதுவான வசதிகள் இருந்தாலும் குறிப்பாக இது போன்ற அசம்பாவிதங்கள் நடப்பதால் குழந்தைகளுக்கு எந்தவித பாதுகாப்பு இல்லை என கூறியும் அதே போன்று ஆசிரியர்கள் குழந்தைகளிடம் கடுமையாக நடந்து கொள்வதாக கூறி தற்பொழுது முற்றுகையில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த பகுதியில அதிக அளவிலான குழந்தைகள் படிக்கின்ற தனியார் பள்ளியாக கருதப்படும் இந்த பள்ளியில இது போன்ற அசம்பாவிதங்கள் நடப்பது இதுவே முதல் முறையாகும். இதே போன்று இந்த அசம்பாவிதங்களானது குழந்தைகளுக்கு குறிப்பாக சிறுமிகளுக்கு இந்த பாலியல் தொந்தரவானது அளிக்கப்பட்டிருந்த நிலையில தற்போது 2 ஆசிரியர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். மேலும் இந்த அசம்பாவிதம் நடைபெற்றது மட்டுமல்லாமல் பள்ளியிலிருந்து குறுஞ்செய்தி ஒன்று பிரபலமாக பேசப்பட்டு வருகிறது. அதை அனுப்பி ஆசிரியர் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தற்பொழுது பெற்றோர்கள் தெரிவித்துள்ளனர். மோகன்ராஜ்.
விரிவான விவரங்களையும் பெற்றோர்களின் போராட்டம் தொடர்பான காட்சிகளையும் வழங்கியதற்காக நன்றி சாலமன்.
I got a call from school. Tamil கிளாஸ்க்கு உங்க பொண்ணு வரல. எப்ப? After 2 hours they calling me.
பாதுகாப்பை கருதி அதில் எவ்வளோ தூரம் நமக்கு நினைக்க முடியுமோ உங்களுக்கு வைப்போம். தொடர்ந்து ஃபாலோ பண்ணுவோம். நான் மட்டும் இல்லை, CEO, DO.